வீட்டு பக்கம் சின்ன பையங்க கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. அவங்க ஸ்டெம்புக்கு பதிலாக அந்த மாதிரி அட்டையை வந்து சார்ஜ் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்களுக்கு ஒரு Stump வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சிங்க. உடனே வந்து கடைக்கு வந்து போயிட்டு 8 அடிக்கு வந்து 1 இன்ச்சு பைப்பு வந்து பார்த்திங்கன்னா PVC pipe வாங்கிட்டு வந்துட்டேன். அதோடு சேர்த்து 5 டீ ஜாயிண்ட்டும் சேர்த்தாப்புல வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 2 அடிக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு 2 அடியோட கொஞ்சம் அதிகமாக வந்து வச்சு வந்து மார்க் பண்ணி விட்டுக்கிட்டேன். இதே இது வந்து ஒரு 3 இது வந்து வெட்டி எடுத்துக்கணும். அது போக சின்ன சின்ன பைப்புனா வந்து வெட்டி வந்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன். அந்த சைஸ் மட்டும் நான் வந்து மென்ஷன் வந்து பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு வந்து 2ம், 3 இன்ச்சுக்கு 2ம், அதுக்கடுத்து 4 இன்ச்சுக்கு வந்து ஒரு 4 பைப்பும் வந்து வெட்டி வச்சுக்கணும். அதுக்கடுத்து எல்லாத்தையும் ஜாயிண்ட் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 3 இது வெட்டி இருந்தோம்ல, அதில் வந்து இந்த டீ ஜாயிண்ட்டை வந்து சேர்த்தாப்புல இந்த மாதிரி வந்து ஜாயிண்ட் வந்து பண்ணி விட்டுட்டு 2 இன்ச்சில் வந்து வெட்டி இருந்தோம்ல, அதை வந்து இந்த மாதிரி கேப்புக்கு வந்து கரெக்டாக வந்து வச்சு அடிச்சு விட்டுறணும். அதுக்கடுத்து சைடு வந்து இந்த 2 இதை வச்சு விட்டுட்டு இன்னொரு டீ ஜாயிண்ட்டை இந்த மாதிரி கிராஸாக வந்து வச்சு விட்டுட்டு சப்போர்ட்டுக்கு வந்து இந்த 4 இன்ச்சுக்கு வந்து வெட்டி வச்சதை அந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா Stump வந்து ரெடி ஆயிருங்க. அடுத்து வந்து மேலே வைக்கிற பைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன். இதுவுமே ரொம்ப சிம்பிளாகவே நான் ரெடி பண்ணிட்டேங்க. அது வந்து இந்த டாய்ஸ் இல்லைனா உள்ளக்க ஒரு பால் இருக்கும்ல, லைட்டாக வைப்ரேட் ஆச்சு அப்படின்னா லைட்டு வந்து எரியும். இதை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து இந்த மாதிரி நைட் டைம் வந்து கீழே லைட்டாக வந்து வைப்ரேட் ஆச்சுனாலும் சூப்பராக லைட் வந்து பிளிங்க் ஆகுங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். ஒரு டிரான்ஸ்பரண்டான வாட்டர் can அந்த மாதிரி வெட்டி விட்டுட்டு நடுவில் அந்த மாதிரி வச்சு விட்டுட்டு சுற்றி இந்த மாதிரி வச்சு அப்படியே சுற்றி டேப் வந்து அடிச்சாச்சுங்க. அதுக்கடுத்து கிரிப்புக்காக வந்து 2 சைடும் வந்து சைக்கிள் டியூப்பை வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு பைல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. இதை தான் வந்து அதில் வந்து வைக்க போகிறோம். இதுக்கு மேலே வந்து வைக்கும் போது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நின்றுக்கிருச்சிங்க. இப்போ ஃபோர்ஸாக வந்து அடித்தோம் அப்படின்னா பாருங்கள், பொத்துன்னு விழுந்துடும். விழுகிறப்ப லைட்டு வந்து எரியும். பார்க்குறதுக்கே சூப்பராக வந்து இருக்குங்க. நம்ம ரொம்ப சிம்பிளாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். வீட்டில் ரூமில் வந்து லைட் ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப கம்மியான செலவில் நம்மளை ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் அந்த சின்ன பையன்கிட்ட தந்தேங்க. அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பி, நல்லா இருக்குனே அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு இதை வந்து மேலே வச்சு விட்டுருங்கடா, போல்ட் ஆகும் போல் லைட் எரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு போல்ட் ஆச்சுங்க. போல்டானே வந்து இந்த மாதிரி லைட் எரிஞ்சிச்சு. லைட் எரிஞ்சோன்னே அவங்க பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. இது வந்து ஒன்று பண்ணணும்னு ஆசை, ரொம்ப சிம்பிளாகவே வந்து பண்ணியாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.